ஜெயலட்சுமி கோகுலாஷ்டமி ஸமர்ப்பணம். குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எமக்கேதடி சகியே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எமக்கேதடி. அழகான மயிலாடவும், அழகான மயிலாடவும், காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும், அழகான மயிலாடவும், காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும், அகமகிழ்ந்துலகில் நில ஒளிதனிலே தன்னை மறந்து ஒரு புள்ளினம் கூட, அகமகிழ்ந்துலகில் நில ஒளிதனிலே தன்னை மறந்து ஒரு புள்ளினம் கூட, அசைந்தாட ஒரு இசைந்தோடி ஒரு மனம் மகிழ ஒரு நடமாட, தகுதிகு என ஒரு பதம் பாட, தகிட ததமி என நடமாட, தகுதிகு தகுதிகு என ஒரு பதம் பாட, தகிட ததமி என நடமாட, கன்று பசுவிடம் நின்று புடை சூழ எங்கும் நிறைந்த திரு இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எமக்கேதடி. மகர குண்டலமாடவும், மகர குண்டலமாடவும், அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும், மகர குண்டலமாடவும், அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும், மிகவும் எழிலாகவும், மிகவும் எழிலாகவும், காற்றில் மிளிரும் துயில் போலவும், அகமகிழ்ந்துலகில் நில ஒளிதனிலே தன்னை மறந்து ஒரு புள்ளினம் கூட, அசைந்தாட ஒரு இசைந்தோடி ஒரு மனம் மகிழ ஒரு நடமாட, தகுதிகு என ஒரு பதம் பாட தகிட ததமி என நடமாட கன்று பசுவிடம் நின்று புடை சூழ எங்கும் நிறைந்த திரு இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு குறையேதும் எமக்கேதடி. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. अधगदमभियामिनीं विनीय स्मरचरजर्जरिदाभिसा प्रपादे। अधगदमभियामिनीं विनीय स्मरचरजर्जरिदाभिसा प्रपादे। अनुनयवसनं वदन्ते अग्रे अनुनयवसनं वदन्तो अग्रे प्रणतमपि प्रियमाह साभ्यसूयं प्रणतमपि प्रियमाह साभ्यसूयम्। रजनि जनित गुरुजागर रागकषायिदम् अलस निमेषं वहति नयनो अनुरागमिव स्फुटम् उदितरसाभिनिवेशं याहि माधव याहि केशव माधव कैतव वादं तामनुसर सरसीरुगलोचन यादव हरति विषादं याहि माधव याहि केशव। कञ्चलमलिनविलोचन सुम्बन विरसितनीलिम रूपं तसनवसनौ अरुणं तव कृष्ण तनोदितनोरनु रूपं याहि माधव याहि केशव वपुरनुसरति तव स्मर शङ्कर करणहरक्षद रेहं मरगद सकल कलितकलतौतलि पेरिवरदि जय लेहं चरणकमलकलतलगसीतम् इदं तव हृदयम् उदारं चरणकमलकलतलगसीतम् इदं तव हृदयम् उदारं तर्षयदीव बहिर्मदन तर्षयदीव बहिर्मदनद्रुम नवकिसलय परिवारं तसनपदं भवदधरकदं मम जनयति सेदसि खेदम्। कथयति कथम् अधुनापि मया सह तव वपुरेदतभेदं बहिरिव मलिनतरं तव कृष्ण मनोऽपि भविष्यति नूनं। कथमदवञ्चयसे जनमनुगतम् असमसरज्वरदूनं प्रमदिपवानबला कबलाय वनेषु किमन्त्र विचित्रं प्रदयति पूतनिकैव वधूवद निर्दय बालचरित्रं श्रीजयदेव पणितरजिवञ्चित खण्डितयुवति विलापम्। श्रीजयदेव पणित रतिवञ्चित खण्डितयुवति विलापम्। शृणुत सुधा मधुरं विबुधावद दावि सुगं सुदुराभम्। शृणुत सुधा मधुरं विबुधावद दावि सुधा दावि सुगं सुदुराभम्।
याहि माधव याहि केशव माधव कैतव वादं तामनुसर सरसीरुगलोचन यादव हरति विषादं। याहि माधव याहि केशव। दवेदं पश्यन्त्याः प्रसरत्तनुरागं बहिरीव प्रिया पातालतक्षुरितम् अरुणाचय हृदयम्। ममात्या प्रख्यात प्रणयभरभङ्गेन हि तव त्वथा लोकैः लोकादपि किमपि लञ्चां जनयति। प्रातर्नीलनिचोलम् अच्युतमुरः मुरः संवेदपेदां सुखं राधायाश्चितं विलोक्य हसति स्वैरं सखी मण्डले। व्रीडा सञ्चलम् अञ्चलं नयनयोगे।
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. தேவகி வசுதேவன் பெற்ற செல்வமே கோபாலா, யசோதை நந்த பாலா, உன்னை ஆவலோடு காண வந்தோம், அருள் புரிவாயே, கொஞ்சம் தயை புரிவாயே. தேவகி வசுதேவன் பெற்ற செல்வமே கோபாலா, யசோதை நந்த பாலா, உன்னை ஆவலோடு காண வந்தோம், அருள் புரிவாயே, கொஞ்சம் தயை புரிவாயே. பாவி ஹம்சனை வதைத்த பாலகிருஷ்ணனே, பல்லாழியின் மேல் பாம்பணை மேல் பள்ளி கொண்ட ரங்கனே, தேவகி வசுதேவன் பெற்ற செல்வமே கோபாலா, யசோதை நந்த பாலா, உன்னை ஆவலோடு காண வந்தோம், அருள் புரிவாயே, கொஞ்சம் தயை புரிவாயே. நாவினிக்க மனமினிக்க நாளும் உன்னையே துதிக்க, நீலமேக சியாமளனே நித்திய மங்களம் தருவாய். நாவினிக்க மனமினிக்க நாளும் உன்னையே துதிக்க, நீலமேக சியாமளனே நித்திய மங்களம் தருவாய். ஆயர்பாடி தன்னில் பசுமாடு கன்று மேய்க்கும், ஆயர்பாடி தன்னில் பசுமாடு கன்று மேய்க்கும், ஆனந்த கோவிந்த கோபால ரங்கனே, ஆனந்த கோவிந்த கோபால கிருஷ்ணனே, தேவகி வசுதேவன் பெற்ற செல்வமே கோபாலா, யசோதை நந்த பாலா, உன்னை ஆவலோடு காண வந்தோம், அருள் புரிவாயே, கொஞ்சம் தயை புரிவாயே.
அருள் புரிவாயே, கொஞ்சம் தயை புரிவாயே, தயை புரிவாயே, கொஞ்சம் அருள் புரிவாயே. ஓம் கிருஷ்ணாய நமः.
கோபாலா முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா முரளிதர கோபாலா. கருணாகர கமல நயனா, கருணாகர கமல நயனா, கருநீலமுகில் வண்ணாவா முரளிதர கோபாலா முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா முரளிதர கோபாலா. உரியேந்திய திரள் வெண்ணையை திருடும் சிறு விரலால், உரியேந்திய திரள் வெண்ணையை திருடும் சிறு விரலால், கிரியேந்திய ஹரிமாதவா, கிரியேந்திய ஹரிமாதவா, திருமகள் வளர் திருமார்பா, கிரியேந்திய ஹரிமாதவா, திருமகள் வளர் திருமார்பா, முரளிதர கோபாலா முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா முரளிதர கோபாலா.
Hostia.
அலைபாயுதே கண்ணா என் மனமிக அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே. நிலை பெயராது சிலை போலவே நின்ற, நிலை பெயராது போலவே நின்ற நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா. நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா, என் மனம் மிக அலைபாயுதே கண்ணா, என் மனம் மிக அலைபாயுதே. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, உந்திக்கை நோக்கி என் இரு புருவம் எரியுதே. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் தெரியுதே, உந்திக்கை நோக்கி என் இரு புருவம் நெறியுதே. கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே. கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே. கனித்த மனத்தில் இருத்தி பதைத்து எனக்கு அளித்து மகிழ்த்தவா, கனித்த மனத்தில் இருத்தி மனத்தில் எனக்கு அளித்து மகிழ்த்தவா, ஒரு தனித்த மனத்தில் அனைத்தும் எனக்கு உணர்ச்சி கொடுத்து மகிழ்த்தவா. கனைகடல் அலையென கதிரவன் ஒளியென இணையிரு கழல் என கழித்தவா, கலைகடல் அலையென கதிரவன் ஒளியென இணையிரு கலை என கழித்தவா. கதறி மனமுருக நான் அழைக்கவோ இதர மாதருடனே இருக்கவோ, கதறி மனமுருக நான் அழைக்கவோ இதர மாதருடனே கழிக்கவோ. இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ, குழலூதிடும் போது ஆடிடும் குழைகள் போலவே மனது வேதனையோடு அலைபாயுதே கண்ணா, என் மனம் மிக அலைபாயுதே, அலைபாயுதே கண்ணா.